ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நேரம் கூடிவிட்டது. மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும். நல்லது நடக்கப் போகிறது. இது முருகன் வாக்கு.
என் பிள்ளையே முருகா, இன்னும் எத்தனை காலம்தான் என் வாழ்க்கை இப்படியே போகும்? நானும் எவ்வளவு காலம்தான் பொறுமையாகவே இருக்கிறது? எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா சொல்லு என்று கேட்கிறாய். என் தங்கமே, எனக்கு உன் நிலை தெரியும். இருந்தும் உன்னை காக்க வைக்கிறேன் என்றால் அதற்கும் காரணம் இல்லாமல் இல்லை. இவ்வுலகில் நடக்கும் அனைத்தும் காரணத்தோடுதான் நடக்கிறது என்பதை புரிந்துகொள். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் எனக்கு சமம்தான். உன் கஷ்டத்தின் பாதிப்பை நான் பெரிய அளவில் குறைத்துவிட்டேன். நீ உன் கஷ்டகாலத்தை கடந்து விட்டாய். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே காண்பாய்.
பிள்ளையே, தீராத பிரச்சினைகள் ஒரு நாள் தீரத்தான் போகின்றன. ஓயாத உன் மனத்திற்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நீயும் கொஞ்சம் ஓய்வு எடு. உன்னோடு இருப்பவர்களோடு இந்த நாளை மகிழ்ச்சியாக செலவிடு. முடிந்தால் அமைதியாக அமர்ந்து தியானம் செய். என் நாம ஜெபம் செய். அடுத்து வரப்போகும் நாட்களை எதிர்கொள்ள இன்று ஆற்றலை சேர்த்துக்கொள். அக மகிழ்ச்சி உனக்குள் வந்துவிட்டால் புற துன்பங்கள் ஒன்றும் செய்யாது. நீ இழந்ததை பெற வாய்ப்பு வரும். சிந்தித்தால் சிக்கலான கணக்குகளுக்கும் விடை கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு மட்டும் விடை கிடைக்காதா? கிடைக்கும். மனதை குழப்புவது வேறு, அமைதியாக அமர்ந்து சிந்திப்பது வேறு. எப்படி மீள்வது எனும் தீர்வை பற்றி மட்டும் நீ சிந்திப்பாயாக. செந்தில் ஆண்டவன் துணை இருக்க ஏன் இப்படி நடந்தது என்று வருந்தாமல் தீர்வு இதற்கும் உண்டு என்பதை நீ கண்டறிவாய். சில நாட்களாக நீடித்த மனக்குழப்பத்திற்கு நான் தீர்வை தருவேன். நடப்பதைக் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. துன்பத்தின் முடிவில் இன்பம், அதனை நீ பெறுவாய். ஒரு முக்கியமான குறிக்கோள், அதற்காக நீ பிரார்த்திக்க மறந்துவிட்டாய். ஆனாலும் அது உனக்கு சாதகமாய் முடியும். எந்த முடிவை எடுக்கும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து எடு. இப்போது பிரச்சினை இல்லையே என்று நினைத்து முடிவு எடுக்காதே. ஏற்கனவே நீ சந்தித்த பிரச்சனைகளில் கிடைத்த அனுபவத்தை கொண்டு சரியான முடிவை எடு. பலமுறை நீ ஏமாற்றம் அடைந்துள்ளாய். உணர்ச்சி வசப்படும் மனது உன்னை முடிவெடுக்க வைக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. நான் உன்னுடன் இருந்தாலும் சில நேரம் நீ மனப்பாரம் தாங்காமல் கஷ்டப்படுகிறாய். உன்னை எந்த நிலையிலிருந்தும் நான் மீட்பேன். ஆனாலும் நீ சிந்தித்து முடிவு செய்வது நல்லது. மற்றதை இந்த முருகன் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதில் தீயாய் எரிந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாய் சம்பந்தமான பிரச்சினைகள் தீரும். ஆகாயம் போல் உயர்ந்த மனம் நீ பெறுவாய். நீருக்குள் மீன்கள் அழுவது போல் வெளியே தெரியாத உன் கண்ணீர் நிரந்தர புன்னகையாக நிச்சயம் மாறும். நீயும் இப்போது பொறுமையை வளர்த்து கொண்டாய். நீ நன்றாக இருப்பாய். விட்ட முயற்சிகளை மீண்டும் தொடங்கு. உன் வாழ்வை மாற்றும் நல்ல செய்தி ஒன்று வரும். வாய்ப்புகளும் பெருகும். இப்போது நீ நினைத்தாலும் கூட புதிதாக ஒன்றை தொடங்க முடியும். எதையும் கற்றுக்கொண்டு செயல்படு. வெற்றி வந்து சேரும். மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே. உன் இல்வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பலமடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன். கலங்காதே.
உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகிறது. நீ குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் அன்பு பிள்ளையே, உன்னை அழவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே பதில் சொல்லப் போகிறாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்கிறார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த முருகன் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவதில்லை. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உன்னை உயர்த்தி வாழ்க்கையின் வழியே பதிலை கொடுப்பேன். அப்போது நீ நான் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் வேண்டாம். முருகன் துணை இருக்கும் வரை சோதனைகள் உண்டு, வேதனைகள் இல்லை. முருகனை வணங்குவோர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. இந்த நிலை மாறுமா என்று கவலையுடன் நீ இருக்கிறாய். நிச்சயமாக மாறும். நான் உனக்கு சோதனைகள் கொடுத்தாலும் என்னை பார்க்காமல் நீ இருந்தது இல்லையே. என் மீது நீ வைத்த பக்தி உண்மையானது, அதே நான் அறிவேன் பிள்ளையே. பயப்படாமல் இரு. வேலும் மயிலும் உன்னுடன் எப்போதும் கூடவே இருக்கும். உன் உள்ளத்தால் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து வருகிறாய். அதேபோல் முன்னேற்றம் உன் வாழ்விலும் வரும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்த உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை காணப்போகிறாய். உன் தியாகத்திற்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகிறது. நன்மைகள் நடக்கும் போது கொஞ்சம் பயமும் சேர்ந்து வரும். இது எல்லாம் நமக்குத்தான் நடக்கிறதா, இது நீடிக்குமா என்று. நம்பு, உனக்குத்தான் நன்மைகள் நடக்கின்றன. அவை நிச்சயம் நீடிக்கும். மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையே, உன்னை கரையேற்றுவது என் பொறுப்பு. எந்த சூழலிலிருந்தும் உன்னை கரை ஏற்றுவேன். உன் மனதில் உள்ள இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன். உனக்கான அடுத்த வாய்ப்பை உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதனை பிடித்து கொண்டு முன்னேறி வருவாய். உன் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டேன். உன்னோடு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை உன் கைகளில் சேர்ப்பேன். நீ என்னை தரிசித்து நன்றி கூறுவாய். என் அன்பு பிள்ளையே, உன் மனவருத்தம் மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு கிடைக்க செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் நடக்க உள்ளது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. எல்லாம் நன்மைக்கே. அப்பா, ஒரு நன்மை நடந்தால் ஒரு துன்பம் வருகிறதே என்று புலம்ப ஆரம்பித்துவிட்டாயா பிள்ளையே? இங்கு அனைவரின் வாழ்விலும் ஏற்றம் இரக்கம் உள்ளது. செல்வம் இருக்கும் இடத்தில் ஆரோக்கிய குறைபாடுகளோடு சிலர் இருப்பர். அன்றாடம் உழைத்து வாழ்பவர்கள் ஆரோக்கியமாக நடப்பார்கள். எனவே எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சமப்படுத்த முடியாது. உன் எண்ணமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் பெறுகிறது. நீ பக்குவப்பட்டு எண்ணங்களை சமநிலைப்படுத்தி எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் போது எல்லாம் மாறும். அதற்கான மாற்றத்தில்தான் நீ உள்ளாய். ஒவ்வொரு துன்பமும் உன்னை உயர்த்தவே வருகின்றன. நீ மேலும் உயர்வாய். என் அன்பு பிள்ளையே, வளமான வாழ்வு அமையும். அதற்காகத்தானே உன் வாழ்வில் இத்தனை போராட்டம். அதை வேண்டித்தானே நீ என்னிடம் வந்துள்ளாய். வளமான வாழ்வு உனக்கு ஏற்கனவே அமைத்து தந்துள்ளேன். அதை உன் நேர்மறை எண்ணத்தால் நீ ஈர்க்க முயன்றால் நீ வெற்றி காண்பாய். வளம் அனைத்தும் நீ பெறுவாய். நீ எதை நல்ல மனதோடு தேடுகிறாயோ அது உன்னை வந்தடையும்.
நீ என் திருவடி பிடித்துவிட்டாய். ஒவ்வொரு நாளும் எது மாறினாலும் உன் கவலை தரும் எண்ணங்கள் மாறாமல் இதுவரை உன்னை வாட்டின. இனி அவை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். முன்னேற்றமான காலம் மீண்டும் ஒருமுறை ஆரம்பம். உன் நம்பிக்கையே உன்னை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றுகிறது. கவலையை விடு. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. உனக்கு துணையாக உனக்குள் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை எப்போதும் மறவாதே. யாமிருக்க பயமேன் உனக்கு.
நீ நினைத்த காரியம் கை கூடத் தொடங்கியுள்ளது. நீ பல நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசையும் முயற்சியும் இன்று பலன் தரும் பாதையில் உள்ளது. உனக்கான நேரம் வந்துவிட்டது என்ற இந்த அறிகுறி உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தின் வாசலை திறந்து வைத்துள்ளது. கொஞ்சம் முயற்சி செய்துவிடு. அந்த ஒரு சிறிய முயற்சி உன்னை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு துன்பத்தையும் தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். பயப்படாதே, சந்தேகப்படாதே. நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் வளமும் சந்தோஷமும் மிகுந்த ஒரு நிலைக்கு உயர்வாய். நீயே உன் கண்ணால் காணப் போகிறாய். உன் முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றியும் வளமும் சேரும்.
பிள்ளையே, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் உடலாலும் உள்ளத்தாலும் உறவுகளாலும் காயப்பட்டு நீ பலம் இழந்து இருந்தாலும் இது வினையின் பலன் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த முருகனை நீ வணங்கும் நேரங்களில் உன் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கொண்டே போகும். நீயும் ஒரு நாள் பலம் மிக்கவராக வருவாய். உன்னுள் இருந்து நான் உன்னை காப்பேன் என்பதில் நம்பிக்கை வைத்து இரு. கூடிய விரைவில் அந்த நாள் வரும். அதுவரை நான் உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். என்னை நம்பு.
ஓம் சரவணபவாய நமஹ.